ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். யோகா, தியானம், கிரியா பயிற்சி, மூச்சு பயிற்சி, மனித வள மேம்ப மேம்பாடு, ஆளுமை திறனை வளர்த்து கொள்ளுதல், தீட்சை பெறுதல் ஆகிய அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் அச்சம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஈஸ்வராலயத்தில் மாமகரிஷி ஈஸ்வர் பட்டர் அவர்களின் ஆசி பெற்ற சிஷ்யர் யோகி சித்தர் மருத்துவர் இளநானந்தா அவர்களால் அச்சம்பட்டியில் ஈஸ்வராலயம் மிக பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டுள்ளது. இக்கோவிலில் மூலராமர், சாய்பாபா, ராகவேந்திரர், ஆஞ்சநேயர், பிரகலநாதன், நாகராஜர், காலபைரவர், நவகிரகங்கள், அன்னபூரணி, விநாயகர் மற்றும் முக்திலிங்கேஸ்வரர் ஆகிய சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இங்கு சித்தர் அவர்களால் சமுதாயம் பலன் பெற வேண்டி வாரந்தோறும் வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏனைய அனைத்து தினங்களிலும் இலவசமாக யோகா, தியானம், மற்ற மனிதவள மேம்பாடு சம்பந்தமான ஆளுமை திறன்களை வளர்த்து கொள்ளுதல், இலவச ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஆகிய அனைத்தும் இலவசமாக ஐயா அவர்களால் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இங்கு வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அன்பர்கள் ஆதரவோடு. மேலும் இத்தலத்தில் தீட்சை இலவசமாக ஐயாவால் வழங்கப்படுகிறது. கிரியா யோகம், சித்த வித்தை ஆகியவை பயிற்று பயிற்றுவிக்கப்படுகிறது. மேலும் அன்பர்களுக்கு ஏற்படும் சிறு சிறு சச்சரவுகளை அல்லது ஜாதக ரீதியாக உள்ள குறைபாடுகளை நீக்குவதற்காக அவர்களுக்கு ஜாதகம் பார்ப்பதோடு தேவையான பரிகாரங்களும் இங்கு இலவசமாக செய்து கொடுக்கப்படுகிறது. எனவே இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட நண்பர்கள், தங்களது வாழ்க்கையை மேம்படுத்த விரும்பிக் கொள்ளக்கூடிய நபர்கள் அனைவரும் அச்சம்பட்டி ஈஸ்வராலயத்தை அணுகி ஐயா அவர்களின் ஆசையை பெற்று நலமோடும் வளமோடும் வாழ இறைவனை வேண்டுகிறேன். மேலும் தொடர்புக்கு என்னை தொடர்பு கொள்ளவும். ஆர் தெய்வம், பச்சைக்கோப்பன்பட்டி. எனது தொடர்பு எண் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு எண்பத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு. நன்றி, வணக்கம்.